ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் உயர் ஓடி போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து சின்ன சின்ன காசுகள், பத்து பைசா அஞ்சு பைசா காசுலாம் வந்து நான் சின்ன வயசில் நிறைய பொறுக்கியிருக்கிறேன். இந்த இடத்துல ஆனால் பழைய வீடுகள் அந்த காலத்தில் இருந்துச்சு. இப்போ பாருங்க, எல்லாம் விவசாய நிலமாயிருச்சு. இந்த இடத்துல நம்ம இன்றைக்கி செக் பண்ணி பார்க்கலான்னு இருக்கிறோம். வாங்க செக் பண்ணி பார்க்கலாம், இன்னும் இந்த இடத்துல எதாவது கிடைக்குதான்னு. கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒவ்வொரு பக்கமாக நம்ம செக் பண்ணிக்கிட்டே போகலாம். பாருங்கள், ஆரம்பி ஆரம்பமே ஏதோ ஒன்று ஏதோ ஒரு இரும்பு கிடைக்கிது. ஏன்னா இங்கெல்லாம் அஞ்சு பைசா பத்து பைசா நிறைய காசு. பாருங்கள், சொன்னபடியே பாருங்கள், முதல் காசே வந்து கிடச்சிருக்குது. என்ன காசு இது? பத்து பைசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அறுபத்தாறில் வந்த காசு. முதல் காசே பத்து பைசா. சரி, நம்ம வாங்க அப்படியே அடுத்தடுத்த இதெல்லாம் பார்க்கலாம்.